அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கும்பலால Tamilnadu மாநிலத்தை வந்து ஒரு இடத்துல கூட வந்து வெற்றி பெற முடியல, அவர்களால் வந்து கால் ஊன்ற முடியல அப்படின்றத நம்ம பார்த்தோம். Tamilnadu மக்கள் வந்து இந்த பிஜேபி கும்பலை வந்து விரட்டி அடிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனா Tamilnadu மாநிலத்தை வந்து கால் ஊனணும் அப்படின்றதுக்காக இந்த பிஜேபி கும்பல் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் வந்து ஈடுபட்டது. குறிப்பா எந்த தேர்தலிலும் இல்லாத அளவுக்கு இந்த தேர்தலில் எட்டு தடவை வந்து Tamilnadu மாநிலத்துக்கு வந்து மோடி அவர்கள் வந்ததாக இருக்கட்டும், இங்க ரோட் ஷோ பண்ணதாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எனக்கு தமிழ் தெரியாதது வந்து கவலையா இருக்குது, நான் தமிழ் வந்து சீக்கிரமா கத்துக்கணும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், திருவள்ளுவர் வந்து தூக்கி பேசுனதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பல்வேறு கவர்ச்சிகரமான பேச்சை வந்து Tamilnadu மாநிலத்தை வந்து அவர் பேசினாரு. ஆனா கவர்ச்சிவாத பேச்சுக்கு வந்து வீழாத Tamilnadu மக்கள் வந்து இந்த பிஜேபி கும்பல வந்து விரட்டடிச்சுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதனாலதான் வந்து நாங்க சென்ற ஆண்டே வந்து நாங்க வந்து ஒரு பாடல் வந்து போட்டோம் மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சிவப்பலை கலைக்குழுவின் சார்பாக. அது என்னன்னா, வீழாது Tamilnadu துவளாது போராடு அப்படின்ற ரேப் சாங். இந்த பிஜேபி கும்பலோட எந்த விதமான நடவடிக்கைக்கும் எந்த விதமான கவர்ச்சிகரமான பேச்சுக்கும் இந்த Tamilnadu மக்கள் வந்து ஒரு நாளும் வீழ மாட்டாங்க அப்படின்றத வலியுறுத்தி தான் அந்த பாடல் வந்து நாங்க அப்ப போட்டோம். அந்த பாடல் இந்த சூழலுக்கு வந்து கரெக்டா இருக்கும், இந்த சூழலுக்கு வந்து பொருந்தும் அப்படின்றதான் அந்த பாடலை இது உங்களுக்காக மீள்பதிவு.
ஒரு நேஷன் ஒரு ரேஷன் என்னைக்குமே பலிக்காது. ஏன்னா இது Tamilnadu, ஹிந்தி எல்லாம் தெரியாது. உள்ள வர நினைச்சா உன்னால் அது முடியாது. தமிழுக்கு மட்டும் ஏன்டா காட்டுற பாகுபாடு?
ஹிந்தி தெரியாது போடா.
பிஜேபி அரசனோ இங்கு நாடோடி, அரசியல்வாதி இல்ல அவன் வியாபாரி. நம்பி ஓட்டு போட்ட நீயும் ஏமாளி. கட்டுக்கதை கிளப்பி விட்டு அரசியல் செய்யும் கட்சி இங்கு தடை ஏதும் இல்லாமல் சுத்துது ரம்மி. India வில் நடப்பது பாசிச ஆட்சி.
ஜெய் ஸ்ரீராம் போல், ஜெய் ஸ்ரீராம் போல், ஜெய் ஸ்ரீராம்.
இந்து India என்ற அரசியல் சித்தாந்தம் கலவரம் தூண்டிவிடும் ஆர் எஸ் எஸ் ஊர்வலம். பெண்களை எல்லாம் இழிவுபடுத்தும் மனு தர்மம், சாமத்தான பேத தண்டம் அனைத்துமே வீழாது Tamilnadu, துவளாது போராடு வீழாது தமிழ்நாடு துவளாது போராடு. அகர்வாலுக்கு அந்த ஸ்டெர்லைட்டும் தான் இருக்கு. அதானிக்கு கூட ஹார்பர் ஏர்போர்ட் தனியா இருக்கு. அம்பானி கையில தான் பெட்ரோல் பிரைஸ் இருக்கு. கேள்வி கேட்கும் ஆட்கள் மீது பாயும் பொய் வழக்கு. மாநிலத்தின் உரிமை பறிக்கும் ஜிஎஸ்டி மீண்டும் உள்ள கொண்டு வர குல கல்வி. உயர் சாதி ஏழைக்கான சமூக நீதி, அது பசுத்தோல் பொத்திய அவன் மனு நீதி. இங்கு நடத்தப்படும் மக்கள் ஜனநாயகம் போலி. இவன் செய்யும் அரசியலில் கொலிஜியம் காலி. நீதித்துறை பாசிசத்துக்கு தான் சாதகம். இவை மாற இங்கு தேவை புதிய ஜனநாயகம். அன்று முதல் இன்று வரை இதுதான் முழக்கம். இனி வரும் காலங்களில் கடுமையாய் இருக்கும். மறைக்கப்படும் உண்மைதான் எங்கள் பெரிய ஆயுதம். காவிய விரட்டி அடிக்கும் எங்கள் Tamilnadu.
Tamilnadu துவளாது போராடு வீழாது தமிழ்நாடு துவளாது போராடு.